என் பேர் ஏடி புகழேந்தி. இந்த சமயத்தில் த ஜமாத்துக்கு ரொம்ப நன்றி சொல்றோம் நாங்கள் மக்கள் எல்லாம். என்ன விஷயம்னா, இந்த ஒரு ரொம்ப ஒஸ்ட் சுச்சுவேஷன்ல அந்த இதில் இந்த சேகர் நகர் ஏரியாவை யாருமே கவனிக்கல. கவனிச்ச ஒரே ஆள் தமிழ்நாடு ஜவீத் ஜமாத் மட்டும்தான். எங்களை வந்து தத்தெடுத்துக்கிட்டாங்க அந்த ஒரு விஷயத்துல. ம தலைக்கு மேலே போன தண்ணியிலும் நீந்தி வந்து காப்பாத்துனாங்க, சோறு கொடுத்தாங்க, ஏதாவது குழந்தைங்களுக்கு பால் கொடுத்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க, வத்திப்பட்டி எதுவுமே பாக்கி இல்லை, எல்லாமே கொடுத்தாங்க. இந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நான் சிறு வயசுலயே நான் வந்து எனக்கு வந்து முஸ்லீம் நண்பர்கள் சமுதாயத்தில், கலவையில் முஸ்லீம் சமுதாயத்தில் நான் வளர்ந்தேன். ஆனால் எனக்கு எப்பவுமே வேறுபாடு கிடையாது. இன்னும் நான் quran இருக்கு, quran படிக்கிறேன். அது ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். எங்கிட்ட தமிழ் பதிப்பு இருக்கு, படிச்சுட்டு இருக்கேன், அதெல்லாம் வேற விஷயம். அது அது ஒரு தனிப்பட்ட முறையில், பொதுப்பட்ட முறையில் சேகர் நகரை காப்பாத்துனதுல ஜமாத்து தான் நம்பர் ஒன். இது வந்து திணைத்துறை அளவு உதவி செய்யணும், பனைத்துறை பயன் தெரிவார்னு. ஆனா இது திணையில நீங்க செய்தே பனையளவு, இது எந்த அளவு கொள்றதுன்னு எங்களுக்கு தெரியல. உங்களே ஜமாத்துக்கு ரொம்ப நன்றி. உங்களே ரொம்ப உங்களே என்ன சொல்றேன், சேகர் நகரை ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பாத்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அந்த குரூப் தான் உங்களே சேகர் நகர் தத்து எடுத்தாங்க. இத்தனை நாளும் அதாவது வெள்ளம் வருதுன்ற ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வடிஞ்சு நின்று குப்பை ஆள்ற வரைக்கும் யாருமே இல்லை. இன்னொரு விஷயம், ஒரே விஷயம் சொல்ல போறேன். அது தூய்மையான இந்தியான்னு சொன்ன எந்த யாருமே இங்க இல்ல. முக்கியமா அந்த லைன் தூய்மையான இந்தியான்னு சொன்ன யாருமே இங்க இல்ல. ஆனா தமிழ்நாடு ஜவஹீத் ஜமாத் வந்து இன்னைக்கு தூய்மையும் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒர்க் ப்ரொசீட் போயிட்டு இருக்கு, மெடிக்கல் எய்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. யார் எந்த விஷயம் திரும்பதும் சொல்றது ஒண்ணு, சும்மா கோஷம் போட்டவங்க யாருமே இல்ல. சத்தம் எல்லாம் செஞ்ச தமிழ்நாடு ஜவஹீத் ஜமாத்துக்கு நாங்க எல்லா சார்பிலையும் சேகர் நகர் சார்பில் மிகவும் நன்றி சொல்றோம். நாங்க உறவினர்கள் ஆயிட்டீங்க, சகோதரர் எல்லா விதத்திலும் ஒரு அந்த அளவு தான். சும்மா அண்ணன் தம்பி எல்லாம் வாய் வார்த்தை கிடையாது. சீரியஸா this is right. உடனே முதல்ல வந்து யாராவது வெளியேற நினைச்சா காப்பாத்துறேன்னு கயிறு போட்டு டை டியூப் கொண்டு வந்து வெளியேறதுக்கு வாய்ப்பு இருப்பேன். ஆனா நாங்க யாரும் இந்த இடத்த விட்டு வெளியேறல. ஒண்ணு. ரெண்டாவது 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 அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சாப்பாடு, குழந்தைங்களுக்கு பால், ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்துட்டு மருந்து மாத்திரை, பிளஸ் என்னது நிலவேம்பு குடிநீர், முன் பாதுகாப்பாக முன்னெச்சரிக்கை நிலவேம்பு குடிநீர் எல்லாரும் கொடுத்தாச்சு.
கொசுவத்தி காயில்,
அப்புறம் ஈவினிங் ஆன உடனே கரண்ட் கரண்ட் கிடையாது, இன்னைக்கே கரண்ட் தான்.
மெழுகுவத்தி, மெழுகுத்திரி,
மெழு மெழுகுவத்தி, அதுக்கு வத்தி தீப்பெட்டி, அப்புறம் கொசு கடிக்காம இருக்கிறதுக்கு கொசு கடிக்காம இருக்கிறதுக்காக கொசுவத்தி, இது இது மாதிரி எதுவும் பாக்கி இல்லை.
மெழுகுவத்தி காயில்.
சாப்பாடு, வேளா வேலைக்கு சாப்பாடு எல்லாமே வந்தது. அதான் சொன்னேன், சேகர் நகரை தத்து எடுத்துட்டீங்க, கரெக்ட்.
ஆனா இருங்க ஒரு நிமிஷம். ஆனா ஆனா வந்து ஒரு கட்சிக்காரங்க யாரும் வந்து பார்க்கவே இல்லை.
இந்த கட்சிக்காரன் யாரும் இந்த இந்த தெருவுக்குள்ள யாரும் வரல, இன்ன வரைக்கும் யாரும் வரல.
யாரும் வரல. இன்னைக்கு வரல.